Hello friends, welcome to Lali Target. நான் இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கேரட்டு ஒரு பீட்ரூட்டை வச்சு ஹெல்த்தியான குல்ஃபி ஐஸ் தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட்டை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீட்ரூட்டு தாங்க, அதை நல்லா வா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கலாம். சின்னது அப்படிங்கும்போது ரொம்ப சின்ன சைஸ்லாம் வேண்டாங்க, நார்மல் சைஸாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கிட்டாவே போதும். ஒரு பவுலில் நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். துப்பு திப்பியாக இல்லாமல், அது கொஞ்சம் துப்பியாக இருந்தால் நல்லா இருக்காதுங்க குல்ஃபி சாப்பிட்றதுக்கு. அதனால் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த குல்ஃபி செய்கிறதுக்கு இந்த ஒரு பீட்ரூட்டுக்கு வந்து இரநூறு எம்எல் பால் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, நம்மக்கிட்ட எது இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைங்கும் போது இன்னும் ஹெல்த்தியாக தான் இருக்கும். நான் இப்போ சர்க்கரை தான் அதில் போட்டுக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச பீட்ரூட்டையும் நாலு ஏலக்காயும் பொடி பண்ணி போட்டாச்சு. அதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். ஓரளவுக்கு நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு பதம் திக்னஸாக வந்துடும். கொஞ்சம் திக்னஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம் இன்னொரு டைமு. பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த பதத்துக்கு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எங்கள் பாப்பாங்களாம் வந்து இந்த பீட்ரூட்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சலுப்புப்படுவாங்க. எனக்கெலாம் இது பிடிக்கலமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இதை நான் சரி உங்களுக்கு குல்ஃபி மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால எனக்கு தோணுச்சு. உடனே இந்த மாதிரி செய்யலான்ட்டு பண்ணிட்டேங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களும் இந்த மாதிரி பிடிக்கலன்னு சொன்னால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி இந்த மாதிரி குல்ஃபி செஞ்சு கொடுங்க. பாருங்கள், மிக்சியில் போட்டு நல்லா அடித்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கேரட்டை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி அதையும் ஒரு பவுலில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கும் இரநூறு எம்எல் பால் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஏலக்காய் நாலு தட்டி போட்டாச்சு. அது கூடவே சர்க்கரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். நான் சர்க்கரை மட்டும்தாங்க, சர்க்கரை ஏலக்காய் இது மட்டும்தாமே இந்த இந்த ரெசிபிக்கு நான் போட்டேன். வேறு எதுவுமே இதில் சேர்த்துக்கல. நீங்கள் வேணும்னா கூடுதலாக எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி எடுத்தாச்சு. கிளற கிளறவே ஓரளவுக்கு திக்னஸ் வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் திக்னஸ் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது தான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்தனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா சேர்த்து இப்படி கிளறி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருங்க. ஏன்னா ஸ்லோ ஃப்ளேமில் தானே இருக்குது, அதனால் நல்லா கரைஞ்சிரும். பாலும் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ஆனால் லைட்டாக ஓரங்களெல்லாம் அடி பிடிக்கும். அதெல்லாம் சேர்த்துட்டு அதெல்லாம் ஓரங்கள் எல்லாமே சேர்த்து கிண்டி விட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்தி இதையும் இன்னொரு டைம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைச்சாதாங்க கொஞ்சம் கூட துப்பியே இல்லாமல் நல்லாயிருக்கும். குல்ஃபியும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கலர் கூட சேஞ்ச் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம குல்ஃபி மோடில் இது ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஐஸ் குச்சை வச்சு ஃபிட் பண்ணிடலாம். உள்ளே சொருகும் போது பாருங்கள், எதுவுமே ஆடலை, நார்மலாக தான் இருக்குது. அதனால் அப்படியே சொருகியாச்சு. ஏன்னா திக்னஸ் இருக்கிறதுனால அது ரொம்ப ஆடாமல் அப்படியே உள்ளே சொருகுனது நேராகவே இருக்குதுங்க. இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் எடுத்துக்கலாம். இல்லைனாலும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் நமக்கு டைம் இருக்குதுனாலும் பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் மீதி இருந்ததை ரெண்டே ரெண்டு குல்ஃபி மோடில் ஊற்றிட்டேன். மீதி டம்ளர்லேயும் நான் ஊற்றி செஞ்சாச்சுங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த குல்ஃபியை எடுத்து சாப்பிட சொல்லி கொடுத்தேங்க. அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னார். எங்கள் பாப்பாங்கெல்லாம் காலையிலேயே சாப்பிட்டாங்க ஸ்கூல் போகும்போதே. எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் கொடுக்கலங்க. அதனால தான் ஈவினிங் வரும் வந்ததுக்கப்புறமா இந்த குல்ஃபி எடுத்து கொடுத்தேன். அவரும் டேஸ்ட்டாக நல்லா இருக்குதுன்னு சொன்னாருங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு குல்ஃபி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி காய்கறி வச்சு நீங்கள் ஹெல்த்தியாக செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.